அடி வாங்கிய வந்தவிட நானு.
யாருகிட்ட எங்கிட்ட அடி வாங்கி வந்து, எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவன்? எங்க
கோவை விமான நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கட்சி நிர்வாகிகள் ஒருவருக்கு ஒருவர் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் கடுமையாக வசைபாடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளரான வேணுகோபால் கேரள மாநிலம் பாலக்கோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு டெல்லி செல்ல கோவை விமான நிலையம் வந்தார். கோவை விமான நிலையத்துக்கு வந்த அவரை கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் வரவேற்றாங்க. ஏற்கனவே கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியில் கோஷ்டி பூசல் நிலவி வரும் சூழலில் கட்சியின் தேசிய செயலாளரான மயூரா ஜெயக்குமார் ஒரு கோஷ்டியாகவும் INTUC தொழிற்சங்க நிர்வாகி செல்வம் ஒரு கோஷ்டியாகவும் வேணுகோபாலை சந்திச்சாங்க. இரு தரப்பினரும் மாறி மாறி குற்றம் சாட்டினாங்க. வேணுகோபால் விமானம் மூலம் டெல்லி புறப்பட்ட பின்னர் விமான நிலையத்துக்கு வெளியே வந்த மயூரா ஜெயக்குமார் அங்கு நின்று கொண்டிருந்த கோவை செல்வத்தை இடித்து விட்டு சென்றதா சொல்லப்படுது. இதையடுத்து கோவை செல்வம் மற்றும் மாநில செயலாளர்களில் ஒருவரான பழையூர் செல்வராஜ் ஆகியோர் மயூரா ஜெயக்குமாரை தட்டி கேட்டாங்க. இதனால் ஆத்திரமடைந்த மயூரா ஜெயக்குமார் தகாத வார்த்தைகளால் கடுமையாக பேசி அடிக்கவும் முற்பட்டார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்படவே அங்கிருந்த CRPF வீரர்கள் மற்றும் பிற கட்சி நிர்வாகிகள் இருதரப்பினரையும் சமாதானம் செய்து வச்சு அனுப்பி வச்சாங்க.
அடி வாங்கிய வந்தவிட நானு.
யாருகிட்ட எங்கிட்ட அடி வாங்கி வந்து, எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவன்? எங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்தவனா நாய் நீ? டேய் டேய், என்னைக்கு மறக்க மாட்டேன். நான் வச்சுக்கோ. ஹலோ,
இன்னும் ஒரு நாள்
என்ன பேசுற பாருங்க.
நான் சொல்லிட்டு தான்.